ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து ஒம்போதாம் திருமொழி ஆறாவது பாசுரம். பெண்மை மிகு வடிவு கொடு வந்தவளை பெரிய பேயினது உறவு கொடுமாள உயிருண்டு திண்மை மிகு மருதொடு நற்சகடம் இருத்தருளும் தேவனவன் மகிழ்ந்தினிது மருவி உரை கோவில் உண்மை மிகு மறையொடு நற்கலைகள் நிறை பொறைகள் உதவு கொடை என்றிவற்றின் ஒழிவில்லா பெரிய வண்மை மிகு மறையவர்கள் மலிவெய்து நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. பெண்மை மிகு வடிவு கொடு வந்தவளை பெரிய பேயினது உறவு கொடுமாள உயிருண்டு திண்மை மிகு மருதொடு நற்சகடம் இருத்தருளும் தேவனவன் மகிழ்ந்தினிது மருவி உரை கோவில் உண்மை மிகு மறையொடு நற்கலைகள் நிறை பொறைகள் உதவு கொடை என்றிவற்றின் ஒழிவில்லா பெரிய வண்மை மிகு மறையவர்கள் மலிவெய்து நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. பெண்மை மிகு வடிவு கொடு வந்தவளை அப்படின்னு பூதனையை சொல்கிறார். ஒரு அழகான பெண்ணாக வந்தால் கண்ணனுக்கு பால் கொடுத்து அவனை கொல்வதற்காக தன் நஞ்சு தடவிய முளைப்பால் கொடுத்து கண்ணனை கொல்றதுக்கோசரம் வந்தால் அந்த பெண்மை மிகு வடிவு கொடு வந்தவளை பெரிய பேயினது உறவு கொடுமாள உயிருண்டு. அவள் தன்னுடைய உண்மை சுரூபத்தை அடையும்படியாக பெரிய பேயினுடைய உருவை அடையும்படியாக செய்து மாள அவர் அழியும்படியாக அவளது உயிரை உண்டு அப்படிங்கிறத இப்படி எழுதியிருக்கார். பெண்மை மிகு வடிவு கொடு வந்தவளை பெரிய பேயினது உறவு கொடுமாள உயிருண்டு திண்மை மிகு மருதொடு நற்சகடம் இருத்தருளும். மருத மரங்களுக்கு இடையே போனதையும் சொல்கிறார், சகடாசுரனை கொண்டதையும் சொன்னார். அவரோட வார்த்தை எப்படி இருக்குது? திண்மை மிகு மருதொடு நற்சகடம் இருத்தருளும் தேவனவன், அப்படிப்பட்ட தேவன் மகிழ்ந்தினிது மருவி உரை கோவில் தான் அர்த்தம் உங்களுக்கு. அவன் இருக்கிற இடம். பெண்மை மிகு வடிவு கொடு வந்தவளை பெரிய பேயினது உறவு கொடு மாள உயிருண்டு திண்மை மிகு மருதொடு நற்சகடம் இருத்தருளும் தேவனவன் மகிழ்ந்தினிது மருவி உரை கோவில். நற்சகடம்னு என்ன? அவன் கலாடா பண்ணுறான், ரொம்ப தீய எண்ணத்தோடு வந்ததுனால நற்சகடம் இருத்தருளும் தேவனவன் மகிழ்ந்து இனிது மருவி உரை கோவில். உண்மை மிகு மறையொடு நற்கலைகள், உண்மையான வேதங்கள், நற்கலைகள், நல்ல கலைகள். அர்த்தமாக உங்களுக்கு? அதுக்கப்புறம் நிறை பொறை, நிறைனா திருப்தியாக இருக்கா எல்லோரும், நிறை திருப்தியாக இருக்கிறது, பொறைகள் பொறுமையாக இருக்கிறது, உதவு கொடை மற்றவர்களுக்கு உதவுதல், கொடை செய்தல், என்றிவற்றின் ஒழிவில்லா, இவைகளுக்கெல்லாம் ஒரு குறையும் கிடையாது, இடைவெளியும் கிடையாது, கண்டினியூஸாக நடந்துட்டுருக்குங்கிறத இப்படி எழுதுகிற. உண்மை மிகு மறையொடு நற்கலைகள் நிறை பொறைகள் உதவு கொடை என்றிவற்றின் ஒழிவில்லா பெரிய வன்மை மிகு மறையவர்கள், பெரியவர்கள் அவர்கள் ரொம்ப தாராளமானவர்கள். வன்மைனா கொடை வள்ளல்கள், எல்லாம் கொடுத்து உதவுவதில் சிறந்தவர்கள். அப்படிப்பட்ட மறையவர்கள் வேத வல்லுநர்கள் மலிவெய்து நான்கு நிறைந்திருக்கிற நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மட நெஞ்சே. உண்மை மிகு மறையொடு நற்கலைகள் நிறை பொறைகள் உதவு கொடை என்றிவற்றின் ஒழிவில்லா பெரிய வன்மை மிகு மறையவர்கள் மலிவெய்து நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மட நெஞ்சே. நான் பாசுரம் முழுசாக படிச்சுடலாமா? பெண்மை மிகு வடிவு கொடு வந்தவளை பெரிய பேயினது உறவு கொடு மாள உயிருண்டு திண்மை மிகு மருதொடு நற்சகடமிருத்தருளும் தேவனவன் மகிழ்ந்தினிது மருவி உரை கோவில். உண்மை மிகு மறையொடு நற்கலைகள் நிறை பொறைகள் உதவு கொடை என்றிவற்றின் ஒழிவில்லா பெரிய வன்மை மிகு மறையவர்கள் மலிவெய்து நாங்கூர் வைகுந்த விண்ணகரம் வணங்கு மட நெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.